கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். அப்பொழுது மனோவா, நீ சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை, அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று மனோவா கேட்டான். அன்புக்குரியவர்களே, இந்த நாள் வேர்ல்டு சண்டே ஸ்கூல் டே என்று சொல்லுவார்கள். வேர்ல்டு சண்டே ஸ்கூல் டே ஆயிரத்து எண்ணூறுகளிலே வெளியிலே சுற்றித் திரிந்த பிள்ளைகளை அழைத்து அவர்களை ஒருமுகப்படுத்தி அவர்களுக்கு ஒரு பைபிள் கிளப்பை ஒரு அன்பர் ஆரம்பித்தார். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே திருச்சபையும் கூட பிள்ளைகளுக்கு இறை ஞானம் புகட்ட வேண்டும் என்று சொல்லி ஞாயிறு பள்ளியை துவக்குவதற்கு ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார்கள். இன்றைக்கும் பல திருச்சபைகளிலே ஞாயிறு பள்ளி நடைபெற்று வருகிறது. அதிலே ஒரே ஒரு கேள்வி, இந்த ஞாயிறு பள்ளியிலே இந்த பிள்ளைகளை நடத்துவதற்கு அவர்கள் வரம் பெற்றவர்களா, அவர்கள் ஞானம் பெற்றவர்களா என்கிற கேள்வி எழுகிறது. ஏனென்று சொன்னால், இங்கே மனோவா அவனுடைய குடும்பத்துல பிறக்கிற குழந்தையை எப்படி நான் வளர்க்க வேண்டும் என்கிற கேள்வியை தேவனுடைய மனுஷனிடத்துல கேட்கிறான். அப்படி என்று சொன்னால் சரியான ஞானமுள்ளவர்கள் மட்டுமே அதை செய்ய முடியும், செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் சிறுவர்கள் they are having a different type of quality. They will observe like anything. ஒருத்தவங்களை பார்த்தாங்கன்னாக்க அப்படியே படம் போட்டுருவாங்க. They will imitate the other people. They are நிஷ்கலங்கமான மக்கள், கள்ளம் கபடு அற்றவர்கள். அந்த மக்களிடத்துல இறைவனை கற்றுக் கொடுக்கும் பொழுது இறை ஞானத்திலே தேறினவர்கள் கற்றுக் கொடுத்தால் இறை அன்பை அங்கே விதைக்க முடியும். ஒரு காலத்துல தரிசனம் பெற்ற மக்களாக சிறார் ஊழியத்தை செய்தார்கள், பைபிள் கிளப் என்று நடத்தினார்கள். இன்றைக்கும் கூட சிஎஃப் என்று சொல்லி சிறுவர் மத்தியில ஊழியத்தை செய்கிறார்கள், திருச்சபையும் செய்கிறது. ஆனால் இங்கே தேவை என்னவென்று சொன்னால், அந்த சிறார்களை புரிந்தவர்களாக, வேதத்தை அறிந்தவர்களாக, இறை பாதத்தில் அமர்ந்திருக்கிறவர்களாக அவர்கள் பயிற்சியை பெற்று பயிற்சி கொடுத்தால், பயிற்சியை பெற்று கற்றுக் கொடுத்தால் அந்த கற்றுக் கொடுத்தல் நிறை மேன்மைகளை தருகிற ஒன்றாய் காணப்பட முடியும்.
அன்புக்குரியவர்களே, மனோவா எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். இன்றைக்கு திருச்சபைக்கும் தங்களுக்கு தரப்பட்ட சிறார்களை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும், எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு செய்வார்கள் என்று சொன்னால் சிறு பிள்ளைகள் மத்தியிலே இறைவனுடைய நாமம் அதிகமாய் மகிமைப்படும் என்பதிலே மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உடைய பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நேர்த்தியான முறையிலே தாளந்துகளோடு கூட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற மக்களுக்காய் நன்றி சுவாமி. ஏனைய மக்களும் அப்படி கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுக்க உதவி செய்யும் அந்த உள்ளங்களில் பேசும். திருச்சபைகளை காணப்படும் அனைத்து சிறு பிள்ளைகளையும் சமூகத்தில் காணப்படுற சிறு பிள்ளைகளையும் உம்முடைய திருக்கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இவர்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய ஞானத்தினால் அபிஷேகித்து காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.